அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுநாள் 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அண்மையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நள்ளிரவுக்கு மேல் விடியற்காலை 2:30 அல்லது 3 மணி அளவில் வக்ஃப் சட்டத்தை பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. பெரும்பான்மை அடிப்படையில் பாரதிய ஜனதாவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஒரு அநீதியை அரங்கேற்றியிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. ஜனநாயகத்தின் பெயரால், சட்டத்தின் பெயரால் பாசிச தாக்குதலை சிறுபான்மை சமூகமாக இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிகழ்த்தி இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தின் மக்களவையில் 232 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆதரித்தவர்கள் 288 பேர். 232 பேர் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சட்டம் ஜனநாயகத்திற்கு புறம்பானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை உணர்த்தும் வகையில் நடந்தேறியிருக்கிறது. அதேபோல மாநிலங்களவையில் 95 பேர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்களித்திருக்கிறார்கள். 129 பேர் ஆதரவு தெரிவித்து வாக்களித்திருக்கிறார்கள். பெரிய இடைவெளி இல்லை. ஆதரவு தெரிவித்து வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை என்பது எதிர்ப்பு தெரிவித்தவர்களின் வாக்குகளை விட மிக பெரும் அளவிலான எண்ணிக்கையாக இல்லை. ஆக இரு அவைகளிலும் கடுமையான எதிர்ப்பு எதிர்க்கட்சிகளிடையே எழுந்துள்ள நிலையிலும் கூட அவர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
நிறைவேற்றிவிட்ட மகிழ்ச்சியில் கும்மாளம் அடிக்கிறார்கள். இந்த சூழலில் அந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்க கோரி உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்க இருக்கிறோம். இரண்டொரு நாட்களில் வழக்கு உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்படும். அதே வேளையில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்றும் பாஜக அரசின் பாசிச தாக்குதலை கண்டித்தும் நாம் ஆர்ப்பாட்டங்களை நடத்த இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடந்தேற வேண்டும். பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரும் தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும். மிக குறுகிய கால இடைவெளியில் மேலிட பொறுப்பாளர்கள், தலைமையிடத்து பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதிலே பல தோழர்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்று தமது வருத்தத்தை எனக்கு தொலைபேசி வாயிலாக வாட்ஸ்அப் பகிரி மூலமாக பதிவு செய்திருக்கிறார்கள், பகிர்ந்திருக்கிறார்கள். அப்படி பெயர் இடம்பெறாத தோழர்கள் அந்தந்த மாவட்டங்களில் முன்னணி தோழராக, முன்னணி பொறுப்பாளர்களாக பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சியில் இடம்பெறும் பெயர் இன்னொரு நிகழ்ச்சியில் இடம்பெறாது, மற்றவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க நேரும். இப்போ வாய்ப்பு கிடைக்கிற போது அந்த பணியை மேற்கொள்வது என்கிற ஒரு புரிதலோடு தோழர்கள் களத்தில் நிற்க வேண்டும். மாநாட்டுக்குழு நியமிக்கப்பட்டாலும் சரி, இது போன்ற போராட்ட களங்களுக்கான மேலிட பொறுப்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டாலும் சரி, அனைத்திலும் நம்முடைய பெயர் இடம்பெற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டிருப்பதிலே தவறில்லை. அப்படி வரவில்லை என்றாலும் அது தவறில்லை. இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை என்பதனால் இப்போது நீங்கள் வகிக்கிற பொறுப்பு பறிபோய்விட்டது என்று பொருள் இல்லை. அல்லது கட்சிக்குள் நீங்கள் பெற்றிருக்கிற மதிப்பு கரைந்து போகும் என்றும் பொருள் இல்லை. இந்த முறை நமக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்கள் எந்த பகுதியில் இருக்கிறீர்களோ அந்த பகுதியில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் போய் பங்கேற்க வேண்டும் என்கிற புரிதலோடு களத்தில் நிற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறேன்.
மேலிட பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் அந்தந்த பகுதியைச் சார்ந்த மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு இந்நேரம் பேசியிருப்பீர்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதியை பெறுவதற்கு வழிகாட்டியிருப்பீர்கள். தொடர்ந்து அவர்களோடு தொடர்பில் இருப்பீர்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். துண்டறிக்கைகள் அச்சிடவும் சுவரொட்டிகள் அச்சிடவும் அனுமதி, காவல்துறையின் அனுமதியை பெறவும், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயிரக்கணக்கிலே மக்களை திரட்டவும் உரிய ஏற்பாடுகளை செய்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். மேலிட பொறுப்பாளர்கள் குறிப்பிட்ட ஒரு மாவட்ட செயலாளரை மட்டும் தொடர்பு கொண்டு கலந்தாய்வு செய்வது என்கிற நிலையை தாண்டி இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரோடும் தொடர்பு கொள்ள வேண்டும். தொலைபேசி வாயிலாகவோ நேரிலோ தொடர்பு கொண்டு பேச வேண்டும். இன்னும் நமக்கு இடையிலே ஒரு நாள் இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே தலைமை வகிக்க வேண்டும். தலைமை என்று போட்டு அதில் 3 மாவட்ட செயலாளரோ 4 மாவட்ட செயலாளர்களோ அல்லது 2 மாவட்ட செயலாளர்களோ அவர்கள் பெயரை அப்படியே அச்சிட வேண்டும். தலைமை என்றால் ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருக்க வேண்டும் என்று பொருள் இல்லை. 3 மாவட்ட செயலாளர்களும் தலைமை வகிக்க வேண்டும். அதேபோல மேலிட பொறுப்பாளர்களின் பெயர்கள், அந்த மாவட்டத்தில் உள்ள மாநில பொறுப்பாளர்களின் பெயர்கள், துணைநிலை அமைப்புகளை சார்ந்த தோழர்களின் பெயர்கள் என்று மண்டல பொறுப்பு உட்பட அத்தனை பேருடைய பெயர்களையும் துண்டறிக்கைகளிலே பதிவு செய்ய வேண்டும். முன்னணி தோழர்கள் அனைவரையும் மாவட்ட செயலாளர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேச வேண்டும். வெகுவாக பெண்கள் பங்கேற்கக்கூடிய வகையிலே ஒருங்கிணைப்பை மேற்கொள்ள வேண்டும். அந்தந்த பகுதியில் நம்மோடு இணக்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளையும் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய அமைப்புகள் என்றால் ஜமாத் பேரவையை சார்ந்தவர்கள், இஸ்லாமியர்களுக்கான அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மாவட்ட அளவில், மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் எவையாக இருந்தாலும் அவர்களோடு தொடர்பு கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க செய்யலாம். இது விடுதலை சிறுத்தைகளின் வலிமையை காட்டுவதற்கான போராட்டம் அல்ல. நாட்டு மக்களின் ஒருங்கிணைவை எடுத்து காட்டுகிற, அனைத்து தரப்பாரும் ஒருங்கிணைந்து இதனை எதிர்க்கிறோம் என்ற எதிர்ப்பை எடுத்து காட்டுகிற ஒரு போராட்டம். நாடாளுமன்றத்தில் 543 பேர் கூடி அதிலே கணிசமானவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க, அவர்களை விட கொஞ்சம் கூடுதலான பெரும்பான்மை உள்ளவர்கள் ஆதரவு தெரிவிக்க, சட்டம் நிறைவேறிவிட்டது என்கிற அடிப்படையில் ஒரு மக்கள் விரோத சட்டத்தை கொண்டாடுவது என்பது ஏற்புடையதல்ல. ஆகவே அந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டிய, வெளிப்படையாக எதிர்க்க வேண்டிய ஒரு வரலாற்று தேவை உருவாகி இருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிற தோழர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்று கூடி முழக்கங்களை எழுப்ப வேண்டும். ஆர்ப்பாட்டத்திற்கு வரக்கூடிய தோழர்கள் வெறுங்கையை வீசிக்கொண்டு வரக்கூடாது. கைகளில் கொடிகளை ஏந்தி வர வேண்டும். அல்லது கழுத்தில் கொடித்துணி, கொடித்துண்டு, அதாவது மஃப்ளர் அணிந்து வர வேண்டும். அதைவிட முக்கியமாக மக்கள் விரோத அரசே, பாசிச பாஜக அரசே, இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்க முயற்சிக்காதே, வக்ஃப் நிறுவனத்தில் நிர்வாகத்தில் தலையிடாதே, சிறுபான்மை சமூகத்தினரை அச்சுறுத்தாதே, இன்றைக்கு இஸ்லாமியர்கள் நாளை கிறித்தவர்கள் என்று சிறுபான்மையினரை திட்டமிட்டு நசுக்கும் முயற்சிகளில் ஈடுபடாதே, இது போன்ற முழக்கங்கள் அடங்கிய முழக்க அட்டைகள், பிளக்கார்ட்ஸ் ஏந்தி வர வேண்டும். மேடைகளிலும் கண்டன உரை ஆற்றுவதற்கு முன்பாக இந்த கோரிக்கை முழக்கங்களை எழுப்ப வேண்டும். மத நல்லிணக்கத்தை காப்போம், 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 மத நல்லிணக்கத்தை காப்போம். இஸ்லாமியர்கள் அந்நியர் அல்ல, இந்தியர்களே இந்தியர்களே, இந்த மண்ணின் மைந்தர்களே மைந்தர்களே என்று முழக்கங்களை எழுப்ப வேண்டும். இஸ்லாம் மதத்தின் சொத்து நிர்வாகத்தில் தலையிடாதே பாஜக பாசிச அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு என்று தோழர்கள் கோரிக்கை முழக்கங்களை எழுப்ப வேண்டும். பிற மதங்களை சார்ந்தவர்களை எந்த வகையிலும் நாம் விமர்சனம் என்கிற பெயரில் முழக்கங்களை எழுப்பக்கூடாது. எல்லா மதங்களின் உணர்வுகளையும் அந்த மதத்தை சார்ந்தவர்களின் உணர்வுகளையும் நாம் மதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மதத்தின் மீதான அல்லது மதம் போதிக்கிற கருத்துக்கள் மீதான பார்வை நமக்கு வேறுபடலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் மதத்தின் வாழ்வாதார உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற சூழலில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சங்கடப்படும் வகையிலான எந்த கருத்தையும் தோழர்கள் முழக்கங்களாகவோ அல்லது உரைகளாகவோ எழுப்பக்கூடாது, பேசக்கூடாது. நம்மை பொறுத்தவரையில் எல்லா மதங்களையும் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையிலே மதிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களின் உணர்வுகளை மதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களின் நம்பிக்கைகளை நாம் மதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய அரசியல் நிலைப்பாடுகளை தெரிவிக்கிற போது அதில் உறுதியாக இருப்போம். எனவே சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களை பாதுகாப்பதுதான் உண்மையான ஜனநாயகம் என்கிற கருத்தின் அடிப்படையில், புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையின் அடிப்படையில் நாம் இஸ்லாமியர்களின் கருத்தியலை அங்கீகரிக்கிறோம், ஏற்கிறோம். அவர்களின் உணர்வுகளை அங்கீகரிக்கிறோம், ஏற்கிறோம். ஆனால் அதற்காக இஸ்லாமியர் அல்லாத இந்து சமூகத்தவரை நாம் ஒருபோதும் காயப்படுத்த மாட்டோம், காயப்படுத்தியதில்லை, காயப்படுத்தவும் கூடாது. எனவே இயக்கத்தோழர்கள் உரையாற்றுகிற போது தனிநபர் விமர்சனங்களும் தேவையில்லை. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றவர்களை விமர்சனம் என்கிற பெயரால் அவமதிக்கும் வகையில் யாரும் பேசிவிடக்கூடாது. தனி நபர்களாக அவர்கள் நமக்கு முரண்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் வகிக்கும் பதவி என்பது பொதுவானது. பிரதமர், உள்துறை அமைச்சர் என்கிற அந்த தகுதியை நாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடாது. தனிநபராக மோடி அவர்களின் அணுகுமுறையை, தனிநபராக அமித்ஷா அவர்களின் அணுகுமுறைகளை விமர்சிப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அப்படி அவர்கள் எப்படி இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்லலாம்.
பாபர் மசூதி இடித்த வரலாற்று பின்னணியை சொல்லலாம். ஜம்மு காஷ்மீருக்கு எதிராக அவர்கள் கொண்டு வந்த சட்ட திருத்தம் ஆர்டிகிள் 370 என்கிற உறுப்பு எண் 370 ரிப்பீல் செய்த நடவடிக்கை, இந்த மாநிலத்தை 3 யூனியன் பிரதேசங்களாக சிதறடித்த நடவடிக்கை போன்றவற்றை நாம் நம்முடைய உரைகளில் விவரிக்கலாம். இஸ்லாமியர்களை குறிவைத்தவர்கள் காய்களை நகர்த்துகிறார்கள். அது இஸ்லாமியர்களோடு நின்று விடாது, பிற சிறுபான்மை மதங்களை சார்ந்த மக்களுக்கு எதிராகவும் போய் முடியும். எனவே அதை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற இடதுசாரி சக்திகளுக்கு உள்ளது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த அரசியல் தெளிவோடு களத்தில் நாம் நிற்க வேண்டும், கைகோர்க்க வேண்டும். தோழமை இயக்கங்களை அழைத்து இந்த நிகழ்வுகளில் பங்கேற்க செய்ய வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நாம் அணிதிரள வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த ஓரிரு நாட்களில் நீங்கள் தீவிரமாக செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுக்கிறேன். இந்த சூழலில் பிற மதத்தை சார்ந்தவர்களின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் நடந்து கொள்ள வேண்டியதும் தவிர்க்க முடியாதது. ஒவ்வொரு மதத்திலும் ஜனநாயக சக்திகள் உண்டு, நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள் உண்டு, சகோதரத்துவ அணுகுமுறை கொண்டவர்கள் உண்டு. ஆகவே அவர்களெல்லாம், அந்த சக்திகளெல்லாம் காயப்படக்கூடிய வகையிலே நம்முடைய அணுகுமுறைகள் அமைந்துவிடக்கூடாது என்பதை மிகுந்த எச்சரிக்கையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இதன் பிறகு நான் விமானம் பிடித்து ஹைதராபாத் செல்ல வேண்டும். நாளை ஹைதராபாத்திலே டீலிமிட்டேஷன், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறைகள் குறித்து ஒரு கருத்தரங்கம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. நாடு தழுவிய அளவில் பல அறிவார்ந்த சான்றோர் பெருமக்கள் வந்து பங்கேற்கிறார்கள். அந்த நிகழ்விலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் பங்கேற்று உரையாற்றியிருக்கிறோம். ஆகவே நாளை சென்னை வந்து அலைய வேண்டாம், காலத்தை விரயமாக்க வேண்டாம், பொருளையும் வீணடிக்க வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரையில் யாரும் என்னை சந்திக்க வேண்டாம், தயவு கூர்ந்து பொறுத்தருள வேண்டும், ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றெல்லாம் கேட்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் கூட என்னை ஓய்வாக விடவில்லை. 5ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக நேற்றும் இன்றும் கடுமையான அலைச்சல். இன்று இரவு மீண்டும் நான் பயணம். நாளை இரவு வந்து நாளை மறுநாள் ஆர்ப்பாட்டம். சென்னையிலே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மட்டும் இன்றி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் ஒருங்கிணைந்து வர வேண்டும். காஞ்சிபுரம் தனியே ஆர்ப்பாட்டம் இல்லை, செங்கல்பட்டுக்கு தனியே ஆர்ப்பாட்டம் இல்லை, திருவள்ளூருக்கும் தனியே ஆர்ப்பாட்டம் இல்லை. இந்த 3 மாவட்டங்களை சார்ந்த அத்தனை தோழர்களும் சென்னைக்கு வந்து சேர வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டம் மாலை நடைபெறுவதல்ல, காலையிலேயே எழுதி கொடுத்திருக்கிறார்கள். கொளுத்தும் வெயிலாகத்தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை. வெயிலை பொருட்படுத்தாமல் தோழர்கள் அனைவரும் அணிதிரண்டு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சென்னையில் நடக்கிறது, எனவே சென்னை மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் பங்கேற்றால் போதும் என்று கருதாமல் சென்னையை சுற்றியுள்ள காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த சிறுத்தைகளும் உரிய நேரத்திற்கு வந்து சேர வேண்டும். 9:30 மணிக்கெல்லாம் கிரிக்கெட் ஸ்டேடியம் அருகே
சிவானந்தர் சாமி.
சிவானந்த சார்.
சிவானந்தர் சாலை
TV station.
தொலைக்காட்சி நிலையத்திற்கு செல்லுகிற பாதை, அதை சிவானந்தர் சாலை என்று சொல்லுவார்கள்.
Pothigai
அந்த சாலையோரம் நம்முடைய ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. எனவே தோழர்கள் சரியாக 9:30க்கெல்லாம் அங்கே வந்து குவிந்து விட வேண்டும். 12 மணிக்கு நாம் ஆர்ப்பாட்டத்தை முடிக்க வேண்டும். இதற்கிடையிலே நாளைக்கே 8ஆம் தேதியே வேறு சில ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளிலும் நான் சென்னையில் பங்கேற்க வேண்டியிருக்கிறது. எனவே எனது அருமை தோழர்களே, செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த சிறுத்தைகளே, காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த சிறுத்தைகளே மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த சிறுத்தைகளே, தவறாமல் சென்னைக்கு திரண்டு வாருங்கள். நம்முடைய கடுமையான எதிர்ப்பை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆர்ப்பாட்டம். நாடாளுமன்றத்தில் நான் ஆற்றிய உரையை நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். இந்த நிகழ்வின், இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் நம்முடைய எதிர்ப்பை ஒருநிலைப்படுத்துவது, ஒருமுகப்படுத்துவது. எனவே தோழமை இயக்கங்களை சார்ந்தவர்களையும் அடையாளம் கண்டு அவர்களையும் அழைத்து வருவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் இயக்கத்தின் முன்னோடிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட மாநில, ஒன்றிய, நகர, பேரூர் அமைப்புகளை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும். வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி ஓங்கி உரத்து முழங்க வேண்டும். களத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.